வணக்கம், ஐபோவான். அன்பார்ந்த நேயர்களே, குச்சவெளியின் அரசியல் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் எம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் முகமது ஆசிக் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். ஏற்கனவே இந்த நிகழ்ச்சி இரண்டு நாட்களுக்கு முன்னர் ஷெட்யூல் செய்யப்பட்டிருந்தது. ஆனாலும் தவிர்க்க முடியாத ஒரு சில காரணங்களினால் இந்த நிகழ்ச்சி தள்ளி போடப்பட்டதை இட்டு உங்களிடம் முதற்கண் அதற்காக வருத்தத்தினை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய எமது இந்த நிகழ்ச்சியினூடாக நாம் கலந்துரையாட இருக்கக்கூடிய விடயங்கள் நமது மக்களுக்கும் நமது பிரதேசத்திற்கும் நமது நாட்டு மக்களுக்கும் மிக மிக முக்கியமான ஒரு இன்றியமையாத விடயங்களை கொண்டு வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை என்பதனை இந்த இடத்திலே நான் கூறிக்கொண்டு, எமது நிகழ்ச்சி தொடர்பான உங்களுடைய ஆலோசனைகள், உங்களுடைய கருத்து பரிமாறல்களையும் நீங்கள் எமக்கு தெரிவித்துக் கொள்ளலாம் என்பதனை நாம் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஒருங்கிணைப்பு செய்திருப்பது, அதாவது குச்சவெளியின் அரசியல் வரலாற்றில், குச்சவெளியின் அரசியலில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், அரசியல் ஈடுபட்டிருக்கக்கூடிய சகோதரர்கள், வேட்பாளர்கள், இவர்களை நாங்கள் ஒவ்வொருவர்களாக எமது கலையகத்திற்கு வரவழைத்து அவர்களின் ஊடாக நமது சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான சரியான தீர்வு, என்ன தீர்வை நாம் முன்வைக்கலாம் என்பதைத்தான் நாம் ஒவ்வொருவரிடமும் கேட்பதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த வகையிலே தற்பொழுது எம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சகோதரர் முகமது ஆசிக் அவர்களை நாம் இந்த இடத்திலே welcome பண்ணி அவரிடம் நாங்கள் பேசலாம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முதலிலே உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். எனது சகோதரி ஒரு வாகன விபத்தில் அகப்பட்டதனால் காத்தான்குடிக்கு சென்று வருவதற்கு இரண்டு நாட்கள் சென்று விட்டது. அதனால் இந்த நிகழ்வுக்கு உரிய நேரத்துக்கு வருகை தர முடியாமைக்கு வருந்துகிறேன். அதனால் ஏற்பட்ட அசௌகரியங்களுக்காக நான் இந்த மீடியாவில் K V C media அமைப்புகளிடம் நான் முதலில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என்னிடம் குச்சவெளியின் அரசியல் விடியல், அரசியல் அரசியல் மூலம் குச்சவெளிக்கு விடியல் எவ்வாறு ஏற்படலாம் என்ற ஒரு கருத்தினை வைத்து முன்னாள் உறுப்பினர் என்ற வகையிலே சில விடயங்களை பேசுவதற்கு அழைத்ததாக என்னிடம் தெரிவித்திருந்தார்கள். அதற்கிணங்க நான் அவர்களிடம் என்னிடம் உங்களிடம் இருக்கின்ற கேள்விகள் கேட்டால் நான் அதற்கான பதிலை சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்ற.
நமது பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சம்பந்தமாகவோ அல்லது அரசியலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சம்பந்தமாகவோ நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் பேசுவதற்கு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை தயார் செய்யவில்லை. மாறாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஒருங்கிணைத்திருப்பதற்கான முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், எமது பிரதேசத்தில் காலாகாலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நாங்கள் சரியான ஒரு தலைமைத்துவம் நம்மை சரியான முறையிலே வழிநடாத்தினால் அந்த பிரச்சனைகள் நிச்சயமாக ஒரு தீர்வை நோக்கி நகரலாம். அந்த தீர்வு சில வேளைகளில் ஒரு வருடங்களில் அல்லது இரண்டு வருடங்களில், சில வேளைகளில் ஐந்து வருடங்களில் கூட அந்த தீர்வுகள் நமக்கு எட்டலாம். ஆனால் நாம் என்ன வகையான தீர்வை நோக்கி நமது தலைமை நம்மை வழிநடாத்துகிறது என்பது மக்களுக்கு தெரியாத ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் ஊடாக நம்மை வழிநடாத்தக்கூடிய தலைவர்கள், நமது மக்களை வழிநடாத்தக்கூடிய அரசியல் தலைவர்கள், குறிப்பாக அவர்கள் இந்த அரசியல் பிரச்ச அரசியல் ஊடாக அரசியலின் ஊடாக நமது பிரச்சனைகளை எவ்வாறு தீர்ப்பார்கள்? அதற்கு நீங்கள் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் காணக்கூடிய ரெக்கமெண்டேஷன், அதாவது இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக எவ்வாறான ரெக்கமெண்டேஷன்களை நீங்கள் மக்கள் முன் வைக்கிறீர்கள் என்பதைத்தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக பார்க்கிறோம்.
நீங்கள் கேட்ட விடயம் சம்பந்தமாக நான் சுருக்கமாக சொல்வதானால், ஒரு கால வரையறைக்குள் மக்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் உங்களுடைய சுருக்கமான கேள்வி.
ஆம்.
எங்களுடைய இந்த குச்சவெளி பிரதேசத்தை பொறுத்தளவிலே இரண்டு, ஒரு யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, மற்றது இயற்கையான அனர்த்தம் சுனாமியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
இந்த இரண்டும் அத்திவாரத்தோடு அழிந்து போன ஊர்தான் எங்களுடைய பிரதேசம்.
ம்
ஆனால் இந்த பிரதேசத்துக்கு திட்டமிட்ட அடிப்படையிலான சில வேலை திட்டங்களை எவரும் செய்யவில்லை இதுவரையிலும். பிரதேச செயலகமாக இருந்தால் என்ன, அரசியல் தலைமைகளாக இருந்தால் என்ன, இந்த உள்ளூராட்சி அரசியல் தலைமைகளாக இருந்தால் என்ன, எல்லோரும் ஏதோ ஒரு வகையிலே ஒரு சாதாரணமான திட்டங்களை இட்டுத்தான் அந்த வேலை திட்டங்களை செய்கிறார்கள்.
ம்
பொதுவாக சொல்ல போனால் காணி பிரச்சனை என்பது எங்களுடைய பிரதேசத்திலே மிகவும் நீண்ட காலமாக அடிபட்டு வருகிற ஒரு பிரச்சனை. இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலான உள்ள ஒரு பிரச்சனை. மற்றது காணி வளங்கள் இருக்கிறது, தண்ணி இல்லாத ஒரு பிரச்சனை. அதுபோல கடல் பிரதேசம் அதிகமாக இருக்கிறது, மாரிகாலங்களிலே அந்த படகுகளை அணைப்பதற்கு கூட ஒழுங்கான இடம் ஒன்று இல்லாத ஒரு பிரச்சனையான பிரதேசங்களாக எங்களுடைய பிரதேசம் காட்சியளிக்கிறது. இதற்கு முக்கியமாக என்னை பொறுத்தவரையிலே சொல்வதானால், இங்கே உள்ளூர் அரசியல்வாதிகளாக இருக்கிறவர்கள், இப்போ தேர்தல் கேட்க வலிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, தேர்தல் கேட்டவர்களாக இருந்தாலும் சரிதான், எங்களுக்கு மத்தியிலே சரியான ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு ஒற்றுமை இல்லாதது முதலாவது விஷயம். இரண்டாவது, ஒவ்வொருவரிடமும் ஒரு வேலை திட்டம் இல்லை. பொதுமக்களும் அந்த வேலை திட்டங்களை பார்த்து வாக்களிக்கிற அளவுக்கு எங்களுடைய ஊரினுடைய பொதுமக்களும் அதுக்கு தயாரான நிலையிலே இல்லை. இதுதான் முதலாவது பிரச்சனை. எனவே வேலை திட்டம் உள்ள ஒரு ஒரு ப்ரொஜெக்ட் உள்ள ஒரு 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 நபரை அல்ல ஒரு குழுவினரை நாங்கள் அடையாளம் காண வேண்டிய ஒரு பிரச்சனை பிரச்சனைக்கு நாங்கள் இருக்கின்றோம். இதிலே முதலாவதாக இன்னொரு வகையில் நான் சொல்வதானால், இந்த ஊரிலே இருக்கிற ஒரு குழுவாக ஒன்று சேர்ந்து அரசியலிலே முன்னிற்கின்றவர்களை இனங்காண காட்டக்கூடியவர்கள், இவர்கள் செய்யக்கூடியவர்கள், இவர்களிடம் திட்டம் இருக்கிறது, இவர்களை அழைத்து மக்களிடம் முன்வைத்து மக்களிடம் அவருடைய திட்டங்களை முன்வைக்கிற பொழுது மக்கள் விரும்புகிற விஷயங்கள் எவரிடம் இருக்கிறதோ அவர்களை நாங்கள் அரசியல் தலைவர்களாக ஆக்குவோம் என்ற ஒரு குழு இயங்காத வரையிலே இந்த ஊரிலே எந்த அபிவிருத்தியும் நாங்கள் எதிர்பார்க்க முடியாது என்பது என்னுடைய கருத்தாகும்.
ஓ இல்லை, அது ஆம், அதில் அதில் ஒரு இன்னும் ஒரு நடைமுறை சிக்கல் இருக்கிறது. உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொண்டால், ஒருவர் தேர்தல் கேட்குகிறார், அதாவது தேர்தலில் அவர் பங்கெடுக்குகிறார் என்று சொன்னால் முதலிலே அவர் சார்ந்தவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் அவருக்கு வாக்கு போடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குகிறது.
அதே போன்று உதாரணமாக நான் ஒரு மக்கள் செல்வாக்கு மிக்கவனாக இருந்தால் என்னை சார்ந்தவர்களும் எனக்கு விருப்பமானவர்களும் நான் எப்படியான சேவைகள் செய்ய போகிறேன் என்றோ, அல்லது என்னுடைய சேவைகள் என்ன என்றோ, அல்லது என்னுடைய தகமைகள் என்ன என்றோ, அல்லது நான் இந்த விடயங்களை வழிநடத்தி செல்வதற்கு என்னிடம் சரியான ஆளுமை இருக்குகிறதா என்பதை அவர்கள் பார்ப்பது கிடையாது. மாறாக அது ஒரு எந்த எந்த தேர்தலாக இருந்தாலும் உறவினர் என்ற வகையில் தான் மக்களை தெரிவு செய்கிறார்களே தவிர, அப்படி இருக்குகின்ற பொழுது இவ்வாறான ஒரு குழு ஒன்றை நாங்கள் அமைத்து அதனை நாங்கள் வடிவமைத்து ஒருங்கிணைப்பது சாத்தியமாகுமா? அதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
சாத்தியமாகும் என்று நான் நினைக்கின்றேன். காரணம் என்னவென்றால், மூதூரை நான் உதாரணப்படுத்தியதிலே நான் கதைக்க வேண்டியிருக்கிறது. மூதூரிலே ஒரு தேர்தல் வருகிற காலகட்டத்திலே அவர்கள் மத்திய குழுக்கள் என்ற அமைப்பு ஒன்று உருவாகி அவர்கள் தரமானவர்களை, தகுதியானவர்களை, சில விடயங்களை செய்யக்கூடியவர்களை, திட்டமுள்ளவர்களை இனங்காண்பார்கள். ஒரு வட்டாரத்திலே ஒரு அஞ்சு பேரை இனங்கண்டு இந்த அஞ்சு பேரிலே ஒருவரை மக்களை தெரிவு செய்யுமாறு ஒரு கூட்டம் நடத்துவார்கள். அந்த கூட்டத்திலே பிரச்சனைகள் வராமல் கதைப்பதற்காக சில ஒழுங்குமுறைகளை செய்திருப்பார்கள். அதாவது உலமாக்கள், படித்தவர்கள், வைத்தியர்கள், அப்படி துறை சார்ந்தவர்கள் இருந்து இன்ன இன்னென்ன திட்டத்தில் நீங்கள் என்ன வைத்திருக்கிறீர்கள் என்ன வைத்திருக்கிறீர்கள் இதிலே இவ்வாறான இதுகளுக்கு நாங்கள் புள்ளிகள் போடுவோம், அதிலே ஆக உயர்ந்த புள்ளிகளை பெறுகிறவர்கள் வேட்பாளராக வர முடியும், மற்றவர்கள் அவர்களுக்கு சேர்ந்து வேலை செய்ய வேணும் என்ற பக்குவம் உள்ள ஒரு ஒரு கமிட்டியை அமைத்து அவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள், வெற்றி கண்டிருக்கிறார்கள்.
ம்
ஆகவே அதனை இந்த குச்சவெளியிலே செயற்படுத்த முடியும் என்பது சாத்தியம் என்று நான் சொல்வேன். என்றால் அதில் எந்த பிரச்சனையும் வராது.
ம் ஆம், அது ஒரு நல்ல ஒரு முன்மொழிவாக நான் பார்க்கிறேன். அதாவது இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய காலங்களில் ஏனைய வேட்பாளர்களும் நம்முடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் அவர்களிடமும் நாங்கள் இதே கேள்வியை நாங்கள் கேட்பதற்காக இருக்கிறோம். அதாவது தொடர்ச்சியாக மக்களிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அரசியல் ரீதியாக நாங்கள் தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதற்காக நீங்கள் முன்மொழியக்கூடிய தீர்வு, ரெக்கமெண்டேஷன், உங்களுடைய ரெக்கமெண்டேஷன், இப்பொழுது இப்பொழுது தற்பொழுது நீங்கள் கூறியதை போன்று இரண்டு முக்கியமான ரெக்கமெண்டேஷன்களை நீங்கள் இப்பொழுது முன்வைத்திருக்கிறீர்கள். இந்த விடயங்களை நாங்கள் ஆவணப்படுத்திக் கொள்வோம். அதே போன்று ஏனைய அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள் பிரமுகர்களும் அவர்கள் இந்த விடயம் சம்பந்தமாக அவர்களுடைய ஆலோசனைகள் எப்படி இருக்கிறது என்பதனையும் இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் உங்களுக்கு வழங்குவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே எம்மோடு தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்கள். கலையகத்தில் எம்மோடு இணைந்து கொள்வதற்காக KVC பொதுச் செயலாளர் A.A.Riyas அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கிறார். நிச்சயமாக நிகழ்ச்சியை தொடர்ந்து செல்வதற்கு எமது சகோதரர் ரியாஸ் அவர்களை நான் இங்கு அழைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ். வாருங்கள்.
நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி முசமில் அவர்களே. தோடு இன்று எமக்கு எமது ஊடகத்தினூடாக இணைந்திருக்கக்கூடிய பிரபல குச்சவெளியின் பிரதேசத்தின் பிரபல அரசியல் அடையாளம் என்றே கூற வேண்டும். ஆசிக் அவர்கள் இன்று எங்களோடு இணைந்திருக்கின்றார். ஏற்கனவே பல்வேறுபட்ட விடயங்களை இவ்விடத்தில் பேசப்பட்டிருக்கின்றது. எனவே தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்து நடத்துவதற்காக முன் வந்திருக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ஆசிக் அவர்களே.
வலைக்கும் சலாம் ரியாஸ் தம்பி அவர்களே.
ஆம், நீங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை எவ்வாறான அரசியல் தலைமைத்துவத்தினை கொண்டு வருவது, அதே போன்று இதனை ஒரு ஒரு தூர நோக்கோடு எப்படி எடுத்து செல்வதற்கான குழு ஒன்றை நாங்கள் ஆரம்பிப்பது தொடர்பாக சில விடயங்களை ஆராய்ந்தீர்கள். எனவே தற்பொழுதைய நிலைமையில் எமது பிரதேசத்திலே பல ஆண்டுகளாக காணி பிரச்சினை தலை தூக்கி காணப்படுகின்றது. இந்த காணி பிரச்சினை தொடர்பாக பல தலைவர்கள், பிரதேச மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதேச உறுப்பினர்கள் வந்து கூட இது மக்களுக்கு எட்டாக்கனியாக இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக மக்கள் அதிகமாக புறக்கணிக்கப்படுகின்றார்கள். பல தடவைகளில் பிரதேச செயலகத்துக்கு சென்று ஏமாற்றத்துடன் திரும்பி திரும்பி இருக்கின்றார்கள். குச்சவெளி பிரதேச சபையை எடுத்துக்கொண்டால் பெரியகுளம் தொடக்கம் புல்மோட்டை தென்னமரவாடி வரைக்கும் இருக்கின்றது.
தென்னமரவாடி
எனவே அவ்வாறாக தூர பிரதேசங்களில் இருந்து வருகின்றவர்கள் கூட அதிகா காலையிலே வந்து பின்னேரம் ஐந்து மணிக்கு அவர்கள் வெறுமனே எந்த ஒரு தீர்வுமின்றி செல்லக்கூடியதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக நீங்கள் இந்த விடயத்தினை எவ்வாறு அணுக முடியும், இதற்கான இதற்கான நீங்கள் கூறக்கூடிய தீர்வு என்ன என்பதை சற்று விளக்க முடியும்.
நல்ல ஒரு கேள்வி, சரியான சந்தர்ப்பத்தை கேட்டிருக்கிறீர்கள். குச்சவெளி பிரதேசத்திலே முப்பது ஆண்டுகளாக காணி பிரச்சனை இருந்திருக்கிறது. முறையான காணி கச்சேரிகள் நடைபெறவில்லை. எங்களுடைய சமூகம், முஸ்லீம் சமூகத்தை பொறுத்தளவில் காணிகள் தொடர்பாக விண்ணப்பங்கள் கோரப்படுகிற பொழுது அந்த விண்ணப்பங்களை சரியான நேரத்துக்கு சரியான காலத்துக்கு விண்ணப்பிக்காத ஒரு பிரச்சனையும் இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, அவர்களுடைய காணிகள் தொடர்பான ஏற்கனவே உள்ள ஆவணங்கள் தொடர்பாக அவர்களுக்கு சரியான வரலாறு தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். அல்லது இந்த விடயம் தொடர்பாக கிராம மூலம் அவர்கள் அந்த காணிக்குரிய காணி பகுதிக்குரிய விண்ணப்பத்தை கொடுத்தால் அதிலே ஒரு பிரதியை கூட வைத்துக்கொள்ள கூட தெரியாதவர்களாக எமது சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு நாலு மாதம் அல்லது ஐந்து மாதம் ஒரு வருடம் ஒரு வருடம் கழித்து அந்த பிரதேச செயலகத்துக்கு சென்று கேட்கிற பொழுது ஒரு ஒரு இவர்கள்கிட்ட கொடுக்குற அந்த துண்டு கூட இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே எந்த காணிக்கு வந்திருக்கிறீங்கன்னா எந்த காணி என்று தெரியாத அளவுக்கு கூட நிலவரம் இருக்கிறது. அது ஒரு புறம் இருக்கின்றா, அது கல்வி அறிவு சம்பந்தமான பிரச்சனை. ஒட்டுமொத்தத்திலே பிரதேச செயலகத்தை பொறுத்தளவிலே காணி பிரச்சனை தொடர்பாக முஸ்லிம்களுடைய பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்பது அரசியல் ரீதியாக உச்சபீடம் வரைக்கும் தெரியும், உயர் அரசியல் வரைக்கும் தெரிஞ்ச விஷயம். எனவே கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் கூட அஞ்சூறு பெர்மிட்டு கூட வழங்கப்பட்டிருக்கிறது. அதிலே முஸ்லிம் மக்களுக்கு கூடுதலாக வழங்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு கூட இல்லாமல் இல்லை, இருக்கிறது.
இருக்கின்றது.
ஆனால் அதற்கு பிரதேச செயலகம் சரியான பதிலும் சொல்லி இருக்கிறது. அதாவது இப்போ சொல்ல போனால் பல்லவக்குளம் என்று சொல்கிற அந்த சுனாமி உரிமையாளர்கள் அங்கே குடியிருக்கவில்லை என்றொரு சரியான ரீசன் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் இதிலே என்ன எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொன்னால், அரசியலுக்கு முன்னிற்கின்றவர்கள், பிரதேச அரசியலிலே பிரதேச சபை வேட்பாளராக முன்னிற்கின்றவர்கள் இந்த காணி விடயம் தொடர்பாக மக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். அந்த விழிப்புணர்வு என்ன, காணி கச்சேரி ஒன்று நடைபெறுகின்றது என்றால் காணி கச்சேரி எப்போதும் நடைபெறலாம். நாங்கள் ஜாயா நகர் என்ற கிராம சேவை பிரிவை எடுத்தால் ஜாயா நகரிலே எத்தனை பேருக்கு காணி இல்லை என்ற தகவல்களை இதுவரைக்கும் யாரும் பெறவில்லை.
நிச்சயமாக
எத்தனை பேருக்கு கா வீடு இருக்கின்ற தகவல் இதுவரைக்கும் சரியான தகவல் ஒன்று இல்லை. கிராம சேவையாளர் கேட்டால் ஒரு தகவலை தருவார், ஆனால் அதை விட பத்து மடங்கு இல்லாதவர்கள் இருக்கிறார்கள்.
இருக்கின்றார்.
எனவே காணி இல்லாதவர்கள் பட்டியல் ஒன்று, காணி இருக்கிறவர்கள் பட்டியல் அந்த காணிக்கு ஆவணம் இல்லாமல் இருக்கிறது. இவைகளை பட்டியல்படுத்தி சரியான முறையிலே சரியான விண்ணப்பங்களோடு பிரதேச செயலாளரை நாடினால் எங்களுக்காக விசேட ஒரு காணி கட்சியை வைப்பதற்கு பிரதேச செயலகம் மறக்காது, முறையாக கேட்டால். அந்த விஷயத்திலே நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு இந்த கட்சி ரீதியை இல்லாவிட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு விண்ணப்ப படிவத்தை தயாரித்து காணி இல்லாதவர்கள் பட்டியல் தொடர்பு இல்லாதவர்கள் என்று விவரம் எடுத்து நாங்கள் பிரதேச செயலகத்தை நோக்கி நகர்வோமானால் அது பிரதேச செயலாளர் அதை உள்வாங்குவார். எனவே தனிப்பட்ட முறையிலே போய் கதைக்கிற பொழுது ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சாட்டு போக்கு சொல்லலாம். ஆனால் நல்ல ஒரு பிரதேச செயலாளர் நல்
ஆம், நாங்கள் ஒன்று சேர்ந்து அந்த இடத்திற்கு செல்கின்ற பொழுது வெல்ல முடியும் என்று.
கூட்டாக இந்த பணியை செய்தால் இதனை வெல்ல முடியும் என்று நான் என்னுடைய கருத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் சிலர் கூறுகின்றனர், இப்ப நீங்கள் கூறக்கூடிய இந்த கூற்றானது அண்மை கால விடயத்துக்கு பொருத்தமாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் சுமார் நாற்பத்தைந்து ஐம்பது வருடங்களுக்கு பழமை வாய்ந்த காணிகளுக்கு கூட காணி அனுமதி பத்திரம் இல்லாத ஒரு நிலை எமது பிரதேசத்திலே இருக்கின்றது.
இருக்கிறது.
இதை இது தொடர்பாக நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள்?
நாற்பது வயசுக்கு முதல் உள்ள பிரச்சனை தொடர்பாக பார்ப்ப பார்ப்போமானால் முப்பது வருடங்களாக யுத்தம் நடைபெற்றிருக்கிறது.
ஆ.
முப்பது வருடங்களாக இந்த பிரதேசத்திலே காணி கட்சிகள் நடைபெற்றதாக பெருசாக இல்லை, சில காணி கட்சிகள் நடைபெற்றிருக்கிறது. அதிலே நாங்கள் ஒரு விடயத்தை ஆராய வேண்டும். வயல் வயல்வெளிகளை ஆராய்ந்தால் காணிகளை உறுதிப்படுத்துகிற விடயத்திலே சில தவறுகளை விடுகிறார்கள். எல்லைகள் போடுவது அந்த விஷயங்களிலே பிசகுகள் நடைபெறுகிறது. எனவே எதை எந்த விஷயத்தை உண்மைத்தன்மையாக ஆக்குவதென்பது பிரதேச செயலகத்துக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. எனவே இதுல கிராம சேவையாளரோடு நாங்கள் பயணித்தால் மாத்திரம்தான் வெல்ல முடியும். சம்மேளனங்களோ ஆர்டிஎஸ்ஓ அந்த விடயங்களிலே ஈடுபடுகிற பொழுது அதனை அவர்கள் சரியான முறையிலே எடுக்கிறார்கள். நாற்பது வருடமாக என்னுடைய காணி இருக்குது, என்னுடைய தகப்பன் காணி இருக்கின்ற கிராம சேவையாளரை நாடி அந்த விடயத்தை அவருக்கு தெளிவுபடுத்துகிற பொழுது அந்த கடிதத்திலே தெளிவாக எழுத வேண்டும் என்னுடைய வரலாற்றை. இத்தனை வருடமாக என்னுடைய தந்தை இதை பராமரித்த காணி எனக்கு பக்கத்திலே எவ்வாறு இருக்கிறது, இந்த வரலாறை கிராம சேவையாளர் நேரடியாக வந்து பார்த்து அதனை சிபாரிசு செய்கிற பொழுது கொலனி ஆபீசர் மூலம் அதனை சிபாரிசு செய்து பிரதேச செயலாளருக்கு நாங்கள் சமர்ப்பித்தால் அதுக்கு சாத்தியமான ஒரு முடிவை எடுக்கலாம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அது சாத்தியப்படாவிட்டால் நாங்கள் பிஎல்சி வரைக்கும் போகலாம். நாங்கள் பிரதேச செயலகத்தோடு நின்று விடுவது பிழையான விஷயம். அது சரியான தகவலை கொடுத்தவர்கள் சரியான முடிவை குறித்த காலத்துக்குள் தர தவறும் பட்சத்தில் மாகாண காணி ஆணையாளர் வரைக்கும் போகலாம். ஏன்னா நாங்கள் குறை சொல்வதில்லை, எங்களை விஷயத்தை செய்வதற்காக.
ஆனால் சில சிலரிடமிருந்து நாங்கள் கேட்கக்கூடிய திட்டமிட்டு புறக்க புறக்கணிக்கக்கூடிய நிலையும் காணப்படுவதாக சிலர் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே இது தொடர்பாக மக்களுக்கு தெளிவான அறிவின்மை காரணமா அல்லது இதன் இது ஒரு குழப்பகரமான நிலையாக இருக்கின்றது. எனவே இது தொடர்பில் நாங்கள் எவ்வாறு இந்த பிரதேச செயலகத்தினை அணுகி ஓரளவேனும் இது தொடர்பான பிரச்சினைக்கு தீர்வை காண முடியும் என்பது பற்றி நீங்கள் சற்று மக்களுக்கு விளக்க முடியுமா?
என்னை என்னை பொறுத்தளவில் குறை காண்பது என்பது லேசான விடயம். இப்போ அதிகாரிமார்களை நாங்கள் குறை கண்டுவிட்டு மீண்டும் அவர்களிடம்தான் செல்ல வேண்டிய ஒரு நிலவரம் இருக்கிறது.
செல்ல
எனவே பிரதேச செயலகத்தை குறை கண்டால் அவர்களுக்கு முன்னால் நாங்கள் குறை கண்டுவிட்டு ஏசி விட்டு வந்தால் அடுத்த புதன்கிழமை எங்களுக்கு போக முடியாத சூழல் ஏற்படும். எனவே நாங்கள் இந்த பிரதேசம் கல்வி அறிவு குறைந்த பிரதேசம். ஆகவே அவர்களுடைய காலை கையை பிடித்தாவது உண்மை விடயத்தை தெளிவுபடுத்த வேண்டும். அவர்கள் மூலம் தெளிவுபடுத்த இயலாத பட்சத்தில் அதுக்கென்று தான் அந்த அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள்.
அதற்கான நிச்சயமா
இப்போ அரசியல்வாதிகள் எங்கள் ஊரிலே இருக்கிறவர்கள் கோவித்துக் கொள்ளக்கூடாது, நான் உட்பட அவர்கள் மிக தெளிவாக இருக்கணும். சில விடயங்களில் புள்ளி விவரங்கள், எத்தனை பெர்மிட் வழங்கப்பட்டது, என்ன வீதத்தில் வழங்கப்பட்ட அந்த விஷயம் அந்த ஒரு உறுப்பினருக்கு சரியாக தெரிய வேணும். அந்த விஷயம் இந்த நான் ஒரு விஷயத்தை சொல்லணும் உங்களுக்கு. என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு எங்களோட பிரதேச சபை தேர்தலில் ஒன்பது வட்டாரங்கள் தான் பிரிக்கப்பட்டது அரசாங்கத்தால். பிரிக்கப்பட்டு எல்லாரும் எல்லா எல்லா இடத்துலையும் ஒட்டப்பட்டது. நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நான் போயிருக்கிறேன், அதுக்கு நாங்கள் போய் கதைச்ச தான் பத்து வட்டாரமாக ஆக்கினது. ஆனால் பிரதேச தேர்தலில் எல்லாருமே கேட்க வருவாங்க. அவங்களுக்கு அது சம்பந்தமாக சரியான பூரண அறிவில்லை. அதுக்காண்டி நான் மட்டும்தான் தகமைன்னு சொல்ல வர இல்லை. எல்லாரும் கேட்கின்றவர்கள் கேட்க வருபவர்கள் எல்லாம் இது சம்பந்தமான தெளிவான அறிவை பெற்றிருக்க வேண்டும்.
தெளிவான
இது ஒரு தேர்தல் சம்பந்தமான வட்டார பிரிப்பை கூட ஒரு வட்டாரத்தை குறைத்திருக்கிறார்கள். புல்மோட்டையில இரண்டு வட்டாரம், தென்னமரவாடியும் அரபாத் தண்டன் மட்டும்தான். இன்னொரு வட்டாரத்தை நாங்கள் போய்த்தான் கூட்டிக் கொண்டு வந்தோம். ஆகவே இந்த வட்டாரத்தை கூட ஒன்றை கூட்டுவதற்கு கூட எலெக்ஷன் கேட்கிறார்களே ஒன்றுபடாத பட்சத்தில் காணிக்கு பெர்மிட் விஷயத்துல எல்லாரும் ஒன்றுபடலை. அதே நேரத்தில் இப்போ எட்டு வட்டாரமாக ஆக்கியிருக்குது. இப்ப வந்திருக்கிற பரிந்துரை எட்டு வட்டாரம்.
அப்ப ஒரு வட்டாரம்
இதை கூட எலெக்ஷன் கேட்கிற எவரும் போய் மறுப்பறிக்கை தெரிவித்ததாக நான் காண இல்லை. நான் பெரும்பாலும் நான் மட்டும்தான் எனக்கு மறுப்பறிக்கை தெரிவிச்சிருக்கிறதாக எனக்கு ஜிஏ சொன்னார். இந்த நான் மறுப்பறிக்கை
ஏன் அவ்வாறு அவர்கள் என்ன காரணம் அதற்கு இது தொடர்பாக வரும்?
இது போதிய அறிவின்மை. இது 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 தொடர்பாக சரியான புள்ளி விவரமும் அறிவின்மையும் என்றால் என்னை பொறுத்தவரையில் சொல்லலாம். அல்லது இவர்கள் அந்த சில தேடல்களை செய்வதில்லை, அந்த நடக்கின்ற விஷயங்களை உரிய இடத்துக்கு போய் ஆவணப்படுத்துவதும் இல்லை, வருவதும் இல்லை. இது இது போல ஒரு பிரச்சனை தான் எங்களோட காணி பிரச்சனை. இந்த காணி பிரச்சனைக்கு இப்போ இந்த நீங்க இருந்து எடுத்துக்கிற அந்த கேவிசியினுடைய இந்த மீடியா அமைப்பு எடுத்துக்கிற இந்த முயற்சியானது ஒரு அரசியலை ஊக்குவிக்கணும் என்ற செய்தி அல்ல.
நிச்சயமா
இது இது மக்களுடைய தேவைகள் குறித்த காலத்துக்கு நிறைவேறும் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு இது பொருத்தமான நிகழ்ச்சியாக இருப்பதாக நான் சந்தோஷப்படுகிறேன்.
நிச்சயமா இல்லை இல்லை மக்களுக்கான நிச்சயமா.
ஏனென்றால் இது எல்லோரும் ஒன்றுபட வேணும்.
எனவே குறை நிறைகள் காணாது அனைவரும் ஒன்றுபட்டு ஒரு விடயமாக இந்த அரசியலை நாம் நோக்க வேண்டும். எனவே அனைவரும் ஒன்றுபட வேண்டிய தருணம் என்பதனை நீங்கள் இவ்விடத்தில் கூறுகின்றீர்கள். எனவே நீங்கள் எதிர்வரக்கூடிய பிரதேச தேர்தலிலே உங்களுக்கு போட்டியிட வேண்டும் என்று ஒரு நோக்கம் இருக்கின்றதா?
<laughs> இது நல்ல தரமான ஒரு கேள்வி ஒன்று.
இல்லை, நீங்கள் ஏனென்றால் நீங்கள் மிகவும் ஒரு முயற்சி வாய்ந்த ஒரு
தேர்தல் என்னை பொறுத்தளவில் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வேணும் ரியாஸ் தம்பி அவர்களே.
ஆம்
ஏன்னா இது நான் எந்த வர்க்கத்தை விட்டு சொல்ற ஒரு விஷயம் உண்டு.
ஆம்
ஏன்னா இது மானசீகமான விஷயம். பிரதேச சபை உண்டாயின காலத்திலிருந்து ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து தொண்ணூ சாரி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து பிரதேச சபை தேர்தல் ஒன்றில் கேட்கணும் என்று சரியான ஆசைப்பட்ட ஒரு மனுஷன் தான் நான். அண்டில் இருந்து ஓ அண்டிலிருந்தே நான் அந்த அரசியலுக்கு பின்னால் தெரிகிறாள்.
திறமை வாய்ந்த ஒரு ஒருவராக நீங்கள் நிச்சயமாக
அந்த சந்தர்ப்பம் எனக்கு அம்பிட்டது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிரதேச ரீதியான தேர்தல்.
உங்களுக்கு ஒரு
அதில் வெற்றி பெற்று நாலாவது உறுப்பினராக நான் தெரிவு செய்யப்பட்டேன். ஏன்னா வெற்றிலை சின்னத்தில் தான் முஸ்லீம் காங்கிரஸ் கேட்டது.
கேட்டது.
அப்போ நாலாவது சின்னமாக நாலாவது ஆளாக எடுபட்டேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்டா, பிரதேச சபை தேர்தலில் கேட்கறதுக்கு எனக்கு ஆசை இருக்குது, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த தேர்தலில் இது பிரதேச ரீதியாக நீங்கள் பார்க்கக்கூடாது. நான் ஒரு பிரதேச வாதம் கதைக்கிறேன்னு சொல்லி நினைக்கப்படாது.
இல்லை இல்லை இல்லை
பிரதேச சபை தேர்தலில் கேட்ட ஒரு உறுப்பினராக வந்து எதையும் சாதிச்சு கொள்ள முடியாது என்பது இந்த நாலு வருட அனுபவம். எனவே குச்சவெளி பிரதேச சபையில குச்சவெளி என்ற பிரதேச சபை இந்த எங்கட மத்திய ஸ்தானம் இங்கே இருக்கிறதால இந்த மாகாண சபை உறுப்பினர் என்ற விஷயத்தை நாங்கள் புல்மோட்டைக்கு கொடுத்துட்டு அந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர் பதவி அந்த குச்சவெளிக்கு எடுக்கிற ஒரு வேலை திட்டத்தை செய்யறது தான் என்னுடைய நோக்கம்.
நோக்கமாக.
அந்த விஷயத்துல என்ன விட்டு கொடுப்பு செய்யணுமோ அது அவ்வளோ விட்டு கொடுப்பையும் செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அதே நேரத்துல இந்த பிரதேச சபை தேர்தல் விஷயத்துல புல்மோட்டை மக்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்கள அரசியல் அங்கீகாரம் உண்டு, குச்சவெளிக்கு கொடுக்கணும் மட்டும் மக்கள் ஆசைப்படுறாங்க. நான் அவங்கள வேட்பாளர் சொல்ல இல்லை, அங்க உள்ள மக்கள் சொல்றாங்க என்னன்னா, நாங்க மாகாண சபையை எடுத்து பிரதேச அந்த யானையா பாலத்துக்கு இஞ்சால பிரதேச சபை தலைவர்னா யானையா பாலத்துக்கு அங்கால மாகாண சபை உறுப்பினர் இருக்கணும் மட்டும் மக்கள் ஆசை இருக்குது. அந்த ஆசை ஏன்னா மக்கள் வந்து மெம்பர்மாரை வச்சு நாம முடிவு கேட்கக்கூடாது.
அதற்காக எவ்வாறான விடயங்களை கையாள வேண்டும், அதற்கு உங்களுடைய ஆலோசனை என்ன?
கட்சி ரீதியாக என்னுடைய ஆலோசனையை சொல்ல போனால் கட்சி என்று நான் ஒரு SRILANKA MUSLIM CONGRESS சார்ந்த ஒரு நபர் என்ற ரீதியில் அந்த புல்மோட்டையில் இருக்கிற முஸ்லீம் காங்கிரஸ் சார்ந்த பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள் ஏற்கனவே கேட்க இருக்கிறவர்களோட நாங்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக பேசி நாங்கள் மாகாண சபை தேர்தல் ஒன்று வருகிற பொழுது நாங்கள் நீங்கள் தேர்தலுக்கு இந்த பிரதேசத்தில் உள்ள ஒருவர் கேள்வி கேட்டால் நாங்கள் உங்களுக்கு ஒட்டுமொத்த வாக்களித்து ஒரு மாகாண சபை உறுப்பினராக ஒன்பதினாயிரம் பத்தாயிரம் வாக்கு இருந்தால் மாகாண சபை உறுப்பினர் வரலாம்.
நீங்கள் ஆம்
அங்கே இருக்குது இப்போ இப்பவே எட்டாயிரம், நாங்கள் ஒரு நாலாயிரம் வாக்கு கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக வரலாம்.
வந்து விடலாம்.
அதே நேரத்தில் வட்டார ரீதியில் வெல்லுகிற பொழுது விட்டு கொடுப்போட வீதாசாரத்தில் குறைஞ்ச புள்ளிகளை அதாவது வாக்கெடுத்து வெற்றி பெற்றாலும் அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் எங்களுக்கு தர வேணும் என்ற ஒரு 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 ஒப்பந்தத்தை பண்ணுகிற ஒரு நிலவரத்தை உண்டு பண்ண வேணும் பண்ண
நிச்சயமாக.
என்றுதான் என்ற கருத்து.
ஆம், நீங்கள் உண்மையில் ஒரு சிறந்த ஒரு ஆலோசனை கூறுகின்ற கூறியிருக்கிறீர்கள். எனவே இது தொடர்பில் முக்கியஸ்தர்கள், அரசியல் ரீதியாக ஆர்வம் செலுத்தக்கூடியவர்கள், சமூக அக்கறையாளர்கள் இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது எமது கேவிசியினூடாக நாங்கள் இந்த விடயத்தினை கேட்டுக்கொள்கின்றோம். எனவே எமது குறுகிய அழைப்பினை ஏற்று எமது கலையகத்திற்கு வருகை தந்து எம்மோடு பல விடயங்களை அரசியல் ரீதியாக ஆராய்ந்தமைக்கு கேவி சார்பாக நாங்கள் நன்றியை தெரி தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்திருக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் ஆசிக் அவர்களே.
நன்றி. இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.